மோதாதே, தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே, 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 போராட்டத்தை தூண்டாதே. தீர்த்து வை, தீர்த்து வை, ஊழியர்கள் பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வை, தீர்த்து வை, தீர்த்து வை. சந்தாதாரர் பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வை. மிரட்டாதே, மிரட்டாதே, ஊழியர்களை அதிகாரிகளை மிரட்டாதே, மிரட்டாதே. மாநில நிர்வாகமே, BSNL நிர்வாகமே, மிரட்டாதே, மிரட்டாதே, ஊழியர்களை மிரட்டாதே.
அவை ஏன் சீரழிகிறது என்பதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் தனக்கு பதவி கிடைத்தால் போதும் என்று தலைமை பொதுமேலாளராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து அவரை பார்ப்பதற்காக முயற்சி எடுத்தபோது கூட எங்களை அவர் சந்திக்கவில்லை. 2 முறை நாங்கள் தமிழகம் மற்றும் சென்னை தொலைபேசியில் போராட்டம் நடத்தினோம். எங்களுடைய BSNL CMDக்கு பிரச்சனையை கொண்டு சென்றோம். எங்களுடைய ஊழியர் சங்க தலைவர்கள், அதிகாரிகள் ஒரு 13 பேர் அவரை பேட்டி காண சென்றதற்காக அவர்களுக்கு 2 ஆண்டு இன்கிரிமெண்ட் கட் என்ற பனிஷ்மெண்ட்டை அவர் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் ஜனநாயகத்திற்கு விரோதமானது. ஆகவே இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவரை இந்த இடத்திலிருந்து மாறுதல் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை ஒட்டி எங்களுடைய அகில இந்திய சங்கங்கள், ஊழியர் சங்கங்கள், அதிகாரி சங்கங்கள், SC/ST ஊழியர் நலச்சங்கம் உட்பட எல்லாரும் ஒன்றிணைந்து நின்று நடத்திய போராட்டத்தால் நாடு முழுவதும் இன்று எல்லா மாநில தலைநகரங்களிலும் மாவட்ட தலைநகரங்களிலும் ஒற்றை அம்ச கோரிக்கையான திரு பார்த்திபன் அவர்களை இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்று தமிழகத்தில் இன்று நடைபெறுகிறது. சென்னை தொலைபேசியிலும் இந்த போராட்டம் இன்று நடைபெற இருக்கிறது. ஏதாவதுங்க ஆண்டான் அடிமை என்ற தன்மையிலே இந்த திரு பார்த்திபன் ITS அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. எந்த ஊழியர்களையும் அவர் சந்திப்பதில்லை, ஊழியர் சங்க தலைவர்களையும் சந்திப்பதில்லை. மருத்துவ பிரச்சனைக்காக ஊழியர்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கூட யாரையும் பார்ப்பதில்லை. அவருடைய அறைக்குள் யாரும் நுழையவே முடியாது என்ற தன்மையை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். இதெல்லாம் எதிர்த்துத்தான் இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. நாடு முழுவதும் எழுச்சிகரமான போராட்டத்தை கண்டு இன்று அகில இந்திய அளவில் டைரக்டர் HR அவர்கள் எங்களுடைய தொழிற்சங்க தலைவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறார். எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது பேச்சுவார்த்தையும் டெல்லியில் நடந்து கொண்டிருக்கிறது. நாடு முழுவதும் எழுப்பப்பட்ட அந்த கோபாவேச கனலை டெல்லி நிர்வாகம் புரிந்து கொண்டிருக்கிறது. அவரை மாற்றுவதற்கான, அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான உத்தரவை விரைவில் வெளியிடும் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய போராட்டத்தை இங்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். விரைவில் நல்ல செய்தி வரும் என்று நம்புகிறோம். ஒருவேளை அதில் ஏதாவது வரவில்லை என்றால் எங்களுடைய போராட்டத்தை நாடு முழுவதும் நாங்கள் தீவிரமாக்குவோம். மிக்க நன்றி.
என்ன பிரச்சனை சார்?